இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 20 முதல் 28 முடிய. அக்காலத்தில் செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்களுள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள். உயர் குடிமக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது திருத்தூதரான புனித யாக்கோபினுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். கலிலேயாவிலே செபதேயு சலோமி இவர்களுடைய மகனாய் இருக்கிறார். இவர் கடற்கரையில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவர் இவரை அழைக்கிறார். உடனே வலைகளை விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை இவர் பின்பற்றினார். இந்த யாக்கோபு எனும் பெயரை பார்க்கிற பொழுது பழைய ஏற்பாட்டிலே யாக்கோபு என்ற பெயர் வருகிறது. அதாவது பழைய ஏற்பாட்டின் பின்னணியிலே இவருடைய பெற்றோர், அதாவது செபதேயு சலோமி இவர்கள் இவருக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் யூத கலாச்சாரத்தில் சிறந்து வளர்ந்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அந்த பழைய ஏற்பாட்டு பின்னணியிலே இவர் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார். எனவேதான் அந்த பழைய ஏற்பாட்டிலே வரக்கூடிய இந்த ஏசா யாக்கோபு சகோதரர்களுடைய அந்த குடும்பத்திலே யாக்கோபு என்னும் பெயரை இவர் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இயேசுடைய அழைப்பை பெற்றுவிட்டார். இயேசுடைய மிக நெருங்கிய வட்டத்திற்குள் இவர் இடம் பெறுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருத்தூதர்கள் 12 கொண்டிருந்தார். ஆனால் சீடர்கள் ஏராளமானோர் இருந்தார்கள். இந்த திருத்தூதர்களில் 3 பேரை முக்கியமாக அருகில் வைத்திருப்பார்: பேதுரு, யாக்கோபு, யோவான். அப்படி இயேசுடைய அன்பிற்கு நெருக்கமாய் இந்த யாக்கோபு இருந்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருத்தூதர் யாக்கோபை குறித்து பார்க்கக்கூடிய இதே வேளையிலே அவருடைய பெற்றோர், குறிப்பாக அவருடைய தாய் சலோமி, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசுவை சந்திக்க வருகிறார். அப்படி சந்திக்க வருகிற பொழுது, நீர் ஆட்சி உரிமை பெறும்போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டுகிறார். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர் இயேசுவிடம் வேண்டுவதை பார்க்கிறோம். இந்த தாயை குறித்து நான் ஏற்கனவே சொன்னேன். அவர் பழைய ஏற்பாட்டிலே விவிலியத்தின் அடிப்படையில் தான் இவருக்கு பெயரை வைத்திருக்கிறார், யாக்கோபு என்று. இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் இந்த தாயினுடைய ஒரு விசுவாச அறிக்கையை பார்க்கிறோம். நீர் ஆட்சி புரியும் போது, அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆட்சி புரிவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
அவர் அரியணையில் இருப்பார் என்ற விசுவாசம் இருக்கிறது. ஆம் அன்பிற்குரியவர்களே, இதுதான் அந்த தாய் ஆண்டவர் இயேசுவின் மீது வைத்திருந்த நம்பிக்கை. அவர் அரசர், அவர் அரியணையில் வீற்றிருப்பார், அவருடைய ஆட்சி நடக்கும் என்பதை உறுதியாக இந்த தாய் நம்புகிறார். அந்த நம்பிக்கையை இன்றைய நற்செய்தியிலே அறிக்கையாய் அவரிடத்திலே வெளிப்படுத்துகிறார். இந்த செபதேயினுடைய மக்களை இடியின் மக்கள் என்றும் விவிலியம் சொல்லுகிறது. துணிவோடு எதையும் தைரியமாக செய்யக்கூடியவர்கள். இந்த பிள்ளைகளுக்காக இந்த தாய் ஆண்டவர் இயேசுவிடத்திலே வந்து பரிந்து பேசுகிறார். இதுபோலத்தான் கிறிஸ்தவ குடும்பங்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை இன்றைய திருவிழா நமக்கு கொடுக்கிறது. இந்த எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் ஆன்மீக காரியங்களிலே வளர வேண்டும் என்று அக்கறையோடு இருக்கிறார்கள். எனவே ஞாயிற்றுக்கிழமைகளிலே மற்ற நாட்களிலே திருப்பலிக்கு குடும்பமாய் இணைந்து வருகிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளுக்கு கிறிஸ்தவ பெயர் வைக்கிறார்கள். அந்த பிள்ளைகளை ஆன்மீக காரியத்தில் அக்கறையோடு வளர்த்தெடுக்கிறார்கள். இந்த சலோமியை போல இறை வார்த்தையிலே ஆண்டவரிலே நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் தாங்கள் பெற்ற பிள்ளைகளை இப்படியாய் ஆன்மீகத்திலே வளர்க்கிறார்கள் என்று நான் சொன்னேன். ஆனால் இன்று நாம் நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இயேசுவை கொடுக்கிறோமா? இந்த திருத்தூதர் யாக்கோபினுடைய திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு உயர்ந்த கல்வியை கொடுப்பதற்காய் செலவு செய்கிறோம். அவருடைய எதிர்காலத்திற்காய் பணம் சேர்த்து வைக்கிறோம். ஆன்மீகத்தை சேர்த்து வைக்கிறோமா? அவர்களுக்கு ஒரு சரியான ஆன்மீக பாதையை காட்டி கொடுத்திருக்கிறோமா? அவர்கள் அன்பு செய்யும்படியாய், பிறருக்கு உதவி செய்யும்படியாய், பிறர் மீது பரிவு கொள்ளும்படியாய் அவர்களை நாம் வளர்த்தெடுக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இதோ இந்த சலோமியினுடைய பிள்ளைகள் இருவரும் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றினார்கள். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பின்பற்றினார்கள். இன்று நம்முடைய குடும்பத்தில் இப்படியாய் ஆண்டவருடைய வேலையை செய்வதற்கு நம்முடைய பிள்ளைகள் தயாராய் இருக்கிறார்களா? அதற்கு குருவாகவோ அருள் சகோதரியாக மாறிதான் செய்ய வேண்டும் என்பதல்ல. ஆலய காரியங்களில் மற்ற காரியங்களில் ஈடுபடுவதன் வழியாக, ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டுவதன் வழியாக நம்முடைய பிள்ளைகளையும் இயேசுடைய சீடராய் நாம் உருவாக்க முடியும். நல்ல தலைவர்களாய் இந்த சமூகத்திலே உருவாக்க முடியும். அதற்கான ஆற்றலை தொடர்ந்து வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
அன்பின் ஆண்டவரே, திருத்தூதர் யாக்கோபின் திருவிழாவிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் சிறப்பாக இதோ இந்த நாளிலே திருத்தூதர் யாக்கோபை போல, அவருடைய தாயாரை போல ஆண்டவரே இயேசுவே, நாங்களும் உம்மீது நம்பிக்கை வைத்து உம்முடைய வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை, எங்களோடு இருப்பவர்களை நாங்கள் வழிநடத்தி செல்லும்படியாய் நீர் ஆசீர்வதியும். ஆன்மீக காரியங்களிலே, அன்பு காரியங்களிலே நாங்களும் எங்களோடு இருப்பவர்களும் ஈடுபாடு கொண்டிருக்கும்படியாய் ஆசீர்வதியும். தூய ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும். இதோ கவலையோடும் கண்ணீரோடும் சோர்வுற்று பயந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற வார்த்தையினால் தேற்றும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் மீண்டும் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாய் செய்வீராக. மனச்சோர்வு, பய உணர்வுகளிலிருந்து, கவலைகளிலிருந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலையை தாரும். இதோ இந்த புதிய நாள் ஆசீர்வாதத்தினாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உங்களுடைய வாழ்வினுடைய தடைகள் எல்லாவற்றையும் நீர் நீக்கி ஆண்டவரே புதிய பாதையை எங்களுக்கு கொடுப்பீராக. புதிய இதயத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தக்க காலத்தில் அவர்களுக்கு தேவையான நலன்களை கொடுத்து நீரே அவர்களை உயர்த்துவீராக. இந்த நாள் மகிழ்ச்சி நாளாய் இருக்கட்டும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைதியை தாரும் ஆண்டவரே. நீரே கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.